வணக்கம். Tamilarkalin Kural உங்கள் வீடு தேடி வருகின்றது. இவ்வளவு நேரமும் உங்களுக்கு தந்த மாவட்டங்களின் தபால் வாக்குகளின் எண்ணிக்கைகளின் அடிப்படையில் எங்களுடைய கருத்து கணிப்பு, அதாவது Tamilarkalin Kural நாங்கள் செய்த மேத்ஸ் கல்குலேஷன்ஸ் உங்களுக்கு நாங்கள் சொல்லுகின்றோம். இந்த கருத்து கணிப்பு எல்லாம் சரியாக இருப்பதும் இல்லை, பிழையாக இருப்பதும் இல்லை. ஆனால் இப்பொழுது தந்திருக்கின்ற தபால் வாக்குகள், இவ்வளவு நேரமும் நாங்கள் எடுத்த தபால் வாக்குகளின்படி அனுரகுமார திசநாயக்க, அதாவது ஜேவிபியின் அந்த நேஷனல் பப்ளிக் என்பிபி என்கின்ற அந்த வேட்பாளர், புதுசாக அவர்கள் தங்களுடைய கட்சியை என்பிபி என்று சொல்லி பதிந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. அனுர குமார திசநாயக்காவுக்கு அதிக வாக்குகள் கிடைத்திருக்கின்றது. அந்த அதிக வாக்குகளின் அடிப்படையிலே வெற்றி நாயகனாக இலங்கையின் 19வது ஜனாதிபதியாக அனுரா திட்டவட்டமாக தெரிவு செய்யப்படுவார் என்பதை Tamilarkalin Kural உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றது. ஏனென்று சொன்னால் இங்கே நேரம் இன்று இரவு 10 மணி ஆகின்றது. இரவு நைட் வந்துவிட்டது. நாங்கள் இதற்கு மேல் எங்களுக்கு லைஃப் ஆக உங்களுக்கு எந்த ரிசல்ட்டுகளும் போட முடியாது. இதற்கு அப்புறமாக காலையில் என்ன ரிசல்ட் வரப்போகின்றதோ அதை உங்களுக்கு அதிகாலையில் தெரியப்படுத்துவோம். ஆனால் எங்களுடைய தற்சமய கருத்து கணிப்பின்படி அனுரகுமார திசநாயக்க அதிக வாக்குகளை பெற்று ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படுவார் என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. 50% வாக்குகளுக்கு மேலாக அவர் பெறுவார் என்பதும் தெரிய வருகின்றது. ஏனென்று சொன்னால் இப்பொழுது வைத்திருக்கின்ற இந்த தபால் வாக்குகளை வைத்து கருத்து கணிப்பை பார்த்தால் கோத்தபாயா அன்றைக்கு வென்ற வாக்குகளை விட இவர் கூட வாக்குகளை பெறுவார் என்று தெரிய வருகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் ஆறு ஜனாதிபதியாக வரப்போகின்றார்கள் என்று. இதில் சஜித் ரணிலுக்கு கிட்ட இடமே இல்லை என்றுதான் சொல்லப்படுகிறது. ஐ மீன் நிலைமைகள் தெரியப்படுத்துகின்றது. கொழும்பு மாவட்டத்தில் கூட அந்த போஸ்டல் வாக்குகள் அவருக்கு விழுந்ததுதான் பெரிய அதிசயம். மஹிந்தாவின் கோட்டை என்று சொல்லப்படுகின்ற ஹம்பகா, அம்பந்தோட்டை, கோல் போன்ற இடங்களிலே அனுரகுமார திசநாயக்க வெற்றி பெற்றது பெரிய அதிசயத்தை காட்டுகின்றது. படித்தவர்கள் மத்தியிலே அவர் வெற்றி பெற்றிருப்பது திட்ட தெளிவான ஒரு வெற்றியை எங்களுக்கு தெரியப்படுத்துகின்றது. அன்பான என்னுடைய வியூவர்களுக்கு நான் தெரிவிக்கும் செய்தி இதுதான். நன்றி, வணக்கம், குட் நைட், பாய்.